வெல்கம் டு பலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கற கார் பையா டாட்டா சவாரி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம் வாங்கி வீடியோக்குள்ளப்படலாங்க இப்போ கார் பையா டாட்டா சவாரி டிலக்ஸ் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இதோட வேரியன்ட் பண்ணா ஜிஎக்ஸ் டூ பாயிண்ட் டூ அப்படிங்கிற வேரியன்ட்டு தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சரி சில கடவுட வண்டி வரும்னு இதுக்கு இன்சூரன்ஸ்னு மாட்டிங்கன்னா இல்லை இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா நாலு லட்ச ரூபா சொல்லிடுறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த கார் பய்ப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பர் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அலைவீல் லாக் வந்துடும் டயர் பண்ணுற மாரிதான் போர் டயருமே நியூ டயர் தான் கார் பார்க்கணுன்னாங்க மாரி தான் தர்சன்கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தி மூணு ஏஎஸ் ஸீரோ ஏழு ஸீரோ ஏழு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டு ஓனர் ஒரு ஓனர் ஒரோன் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா நாலு ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்கும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த கார் பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பலகார சேர்ந்து சப்ஸ்கிரைப் சப்ரேட் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங்